திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம். அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசைக்கல் போல, நல்லா இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும், நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் இந்த ஒன்பது கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம், நிழல் கிரகம், எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க, நெகட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாங்க, மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க, நிலையில்லாத தன்மையாக இருப்பாங்க, நம்பிக்கை தன்மை இல்லாதவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராகு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம், பொருள், ஆசை, இன்பம், பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர். கேது பாத்துட்டீங்கன்னா ஆன்மீகம், பெரிய நபர்களுடைய தொடர்புகள், ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள், மடாதிபதிகள், கோவில் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார். கேதுவை பொறுத்த வரைக்கும் மூ மொத்தமா நம்ம சொல்லுவோம் நான்கு வேதங்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இதுல மூன்று வேதங்களை படித்தவர் கேது. ஒரே ஒரு வேதமான அதர்வண வேதத்தை படித்தவர் ராகு. மை, மாந்திரீகம், பில்லி, சூரியம் இதெல்லாம் படித்தவர் ராகு. மற்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, நேர்வழி சம்பந்தப்பட்ட, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கேதுவுக்கு சென்றுவிடும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கோபுரத்தில் இருக்கக்கூடியவனை குப்பையிலும், குப்பையில இருக்கக்கூடியவனை கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஒரு ஜாதகத்துல எங்களுக்கு உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா நம்ம சொல்லி சொல்லியிருப்பாங்க, நிறைய ஜோதிடர் சொல்லுவோம் இல்லைங்களா, சர்ப்பதோஷம் இருக்கு, கால சர்ப்பதோஷம் இருக்குது, நாகதோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அதெல்லாமே இந்த ராகு கேதுக்கள் வரை இந்த ராகு கேதுக்கள்னால்தான். இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சர்ப்பதோஷமா கால சர்ப்பதோஷமா முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சரியான டேலண்டா இருப்பாங்க. ஆனா அந்த டேலண்ட்டுக்கு உண்டான ஒரு பதவியோ உயர்வோ வருமானமோ ஒரு நல்ல பெயரோ கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கெட்ட பெயர் மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா பயங்கர டேலண்ட். அதை இவங்களுடைய டேலண்ட்டை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து பெரிய லாபத்தை சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க அதை செயல்படுத்தும் பொழுது அது தோல்வியில் முடியும். ஆனா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்பாங்க. முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசுக்கு மேல மிக பிரம்மாண்டமான யோகத்தை கொடுக்கும். நாற்பது டு ஐம்பது ஜாக்பாட்டா நாம எடுத்துக்கலாம். சர்ப்பதோஷம் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய குறுகிய குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து விடும் அப்படிங்கிறதா இதனுடைய தாற்பயம். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்ல ஜெயிக்கிறாங்க, அதே போல சிறிய உழைப்பு மூலமா பெரும் பணம், பிளாக் மணி, அரசியல்வாதிகளுடைய பினாமி பணம் அப்படின்னு நிறைய நம்ம சொல்றோம் இல்லையா. சீக்கிரமா எந்த உழைப்பும் இல்லாம உட்கார்ந்த இடத்துல பணம் வருது. சின்ன உழைப்பு மூலமா பெரிய பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ ஷேர் மார்க்கெட்ல ஜெயிச்ச ஜாதகம் எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாமே ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம். ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது அப்படின்னாலே தாராளமா ஷேர் மார்க்கெட்ல பிட்காயின் சம்பந்தப்பட்டது, ட்ரேடிங் சம்பந்தப்பட்டது, இந்த போல ஆன்லைன்ல வரக்கூடிய வருமானத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க அடையிறாங்க. அதுல மிகப்பெரிய லாபத்தை அடையிறாங்க, கொடி கட்டி பறக்குறாங்க அப்படிங்கறதா உண்மை. ராகு கேதுக்கள் நெகட்டிவான கிரகமாக எத்தனையோ சொன்னாலும் கூட இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான். உயர்நிலை அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள்னால மட்டும்தான் முடியும். நாம ராகு கேதுக்களை நம்ம சொல்றோம். அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது சாஸ்திரக்காரகன். சாஸ்திரம் அப்படிங்கிறது இந்த சூரியன் இங்க இருக்கணும், சந்திரன் இங்க இருக்கணும், செவ்வாய் இங்க இருக்கணும் அப்படின்னு சனி பகவான் தான் எழுதுவாருன்னு என்னோட குருநாதர் சொல்லுவாரு. ஆனா அதை செயல்படுத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். இங்க இருந்தா இவன் இந்த கர்ம மூட்டையை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இந்த யோகத்தை அவன் பெறுவா, இந்த யோகத்தை பெற்றதுக்கு அப்புறம் இவன் இந்த கர்ம மூட்டையை பழைய கர்ம மூட்டையை அனுபவிப்பா அப்படிங்கிறது அவங்க அவங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள், அதாவது ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான். அதை செயல்படுத்தக்கூடிய அஹ் போலீஸா இருக்கலாம் அல்லது வந்து வக்கீலா இருக்கலாம், அதெல்லாம் செயல்படுத்தி அவங்க கர்ம வினையை அனுபவிக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது, ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான rahu ketu peyarchi பத்தி பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கடந்த காலங்கள்ல ராகு போய் நான்காம் இடத்துலயும் கேது வந்து பத்தாம் இடத்துல இருந்து வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, மன ரீதியாக, உடல் ரீதியாக, நோய் ரீதியாக நிறைய செலவுகள். அதற்கு அதுலயும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பத்துல கேது இருக்கும் பொழுது பாத்துட்டீங்கன்னா தொழில் ரீதியாக நிறைய தடை தாமதங்கள், தொழிலை வளர்த்த முடியல, ஒரு தொழில் மாற்றங்கள் பண்றது, தொழில லாபமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு தனுசுக்கு ஒரு ஒரு நல்ல பீரியட் இல்ல கடந்த ராகு கேதுனால. இப்ப ராகு பாத்துட்டீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கும் கேது ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. இது ரெண்டுமே பாத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும். பொதுவா ராகு மூன்றில் வரும் பொழுது மூன்றாம் இடத்து ராகு பயங்கர வளர்ச்சி கொடுத்துரும், வெற்றி.
அதே போல அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனை. ராகு வந்து ரொம்ப மூளை குடஞ்சுக்கிட்டே இருக்கு. ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் ரெஸ்டே கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன, அந்த யோசனையை பண்ணு, அதை அதை வந்து நம்மளை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ராகு வந்து மூணுக்கு வரும் பொழுது ராகு ஸ்ட்ரைட்டா லக்னத்தை கான்டாக்ட், ராசியை கான்டாக்ட் பண்ணுது. தனுசு லக்னம் தனுசு ராசி ரெண்டுக்குமே பொருந்தும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கறதுதான் உண்மை. அதே போல மூணாம் இடங்கிறது தெய்வ வசியங்கள், தேவதை வசியங்கள்னு நம்ம சொல்றோம். அதே போல மூணாம் இடங்கிறது கைப்பகுதின்னு சொல்றோம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா தெய்வங்கள் தேவதைகள் வசியமாவாங்க. இப்ப நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள், இப்ப நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே பல மடங்கான வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நிறைய கான்டாக்ட் கிடைக்கும், நிறைய பிரபலமாக போறீங்க, நிறைய நபர்களுடைய பெரிய பெரிய கான்டாக்ட் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன், மூணாம் இடங்கிறது பத்திரம், டாக்குமெண்ட், இதெல்லாமே உங்களுக்கு சரி வர போகிறது. ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு வீடு பிரச்சனை, ஒரு பூர்வீக சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட்ல வில்லங்கம் இருக்குது, அது சரியாகுமா? கண்டிப்பாக சரியாகறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ராகுகேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தால் நல்லா இல்லாம பண்றதும், நல்லா இல்லாம இருந்தா நல்லது பண்றதும் தான் அவருடைய வேலை. அப்ப மூணுக்கு ராகு வரார், கடுமையா முயற்சி செய்து ஜெயிப்பீங்க. உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. அதை விட உங்க இளைய சகோதரர் உங்க மாமனாருக்கு மிக மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. அதே போல பாருங்க, உங்களுக்கு ராகு கேதுக்கள் வந்து மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய தொடர்பு அஞ்சாம் இடத்துக்கு போகுது. அப்ப அஞ்சுகள் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானம், ஷேர் மார்க்கெட் யோகம். ஷேர் மார்க்கெட் ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கு. இந்த ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா தனுசுல பெருசா ஒண்ணும் சப்போர்ட் பண்ணி மேல வரல. ஆனா இப்போ மேல வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல அஞ்சாம் இடங்கிறது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, அவங்க ஃபியூச்சருக்கு உண்டான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து கொடுப்பது. அதே போல பாத்தீங்கன்னா ஐந்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டங்களை குலதெய்வமே தெரியாம இருக்கு, குலதெய்வத்துக்கே வந்து உங்களுக்கு போக முடியல, குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் பரிகாரங்களை எதுவுமே செய்ய முடியாம இருக்குதுன்னா அதெல்லாம் சரிப்படுத்தி கொடுப்பார். ராகுவை பொறுத்த வரைக்கும் தனுசுக்கு மிகப்பெரிய யோக காலத்தை கூப்பிட்டு வரப்போகிறார். கதவை கதவை தட்டிட்டு நிக்குது. அந்த மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த தனுசுக்கு உண்டு. அதே போல குருவும் பார்க்கிறார். அப்போ கெடு ராகுவும் ஒரு இடத்துல வந்து குருவும் ராகுவும் பார்த்தா கெடுதலான விஷயங்கள் நடக்காது, நல்ல வளர்ச்சி மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. உங்க ராசி அதிபதியே உங்க ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய யோகம். அப்ப ராகுவும் உங்களுடைய ராசியை பார்க்கிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடம் நீங்க நினைத்ததை விட பல மடங்கு வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அடுத்து பாருங்க கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்து, தந்தைக்கு ஆகாது, இதெல்லாம் உண்டு. தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை எல்லாமே ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அல்லது தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்.
ராகு ஒன்பதில் இருந்தாலோ அல்லது கேது ஒன்பதில் இருந்தாலோ டைரக்டாக பிரபஞ்சத்துக்கிடையும் இறைவனிடமும் இறைவனிடமும் பேசக்கூடிய சக்தி கிடைக்கும். ஆன்மீகம், மெடிடேஷன், தீர்த்த யாத்திரை இதெல்லாமே கிடைக்கும். அப்போ கேது ஒன்பதில் வரக்கூடிய காலகட்டங்கள்ல பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் ஏதாவது இருக்குது, பூர்வீக சொத்து பிரச்சனை ஏதாவது இருக்குதுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அது இல்லாம இருக்குதுன்னா அதை ஏற்படுத்தி அதை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்பாவுக்கு உங்களுக்கு ஏதாவது மன வருத்தங்கள் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள். அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு படி கல்வி வந்து பாதியில ஸ்டாப் ஆயிருந்தாலும் கூட தொடர்ந்து படிக்கிறதுக்கு உண்டானது, அரியர் எக்ஸாம்ல கிளியர் பண்றது, ப்ரொமோஷன் கிடைப்பது, டிரான்ஸ்பர் கிடைப்பது, ஒரு இடம் மாற்றம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு. பூர்வீக சொத்துல இருக்கிறோம், ஒன்னும் வளர்ச்சி இல்ல, பூர்வீக சொத்துல இருந்து வெளிநாடு வெளியூர் போலான்னு இருக்கீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்க ஜாதகம் வெளிநாட்டு ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதில் ராகு உங்களையும் வெளிநாடு அனுப்பும், உங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களையும் வெளிநாடு அனுப்புவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல வழிகாட்டி அமைவது, நல்ல குரு அமைவது, இதெல்லாமே இந்த ஒன்பதிலிருந்து ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல அவர் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறார். அப்போ அதீத லாபங்கள், இத்தனை நாளா லாபமே இல்லை, கடன் தான், நோய் தான், நோய்க்கு கடங்க, நோய்க்கு கட்டணும், கடன் கட்டணும், வந்த காசுல அதுக்கு தான் போச்சு. அப்படின்னா பதினொன்றாம் இடத்து கேது இப்ப இது எல்லாமே ஷார்ட் அவுட் பண்ற மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும், லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைவேறாத ஆசைகள், தீராத ஆசைகள், உங்களுக்கு உண்டான தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ணி கொடுப்பார். ஒரு சந்தோஷம். இதுல ஒரு விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான ஒரு சந்தோஷம். நிறைய பேர் பாத்துட்டீங்கன்னா முதல் கல்யாணம் வந்து நின்னு இரண்டாம் கல்யாணத்தை தேடிட்டு இருப்பாங்க. அப்ப இரண்டாம் கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆணாக இருந்தால் பெண்களிடமும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போல அடுத்தது பாருங்க, ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப ஏழாம் இடத்தை கேது தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனமாற்றங்கள் ஏற்படும். குடும்ப ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஆஹ் இப்ப வந்து இந்த ராகு கேதுக்கள் மூலமாகவும் ஏழரை சனி முடிஞ்சு நிறைய தனுசுல பிரிவினைகளை சந்திச்சுட்டு இருக்குது. அதெல்லாம் சந்திச்சுட்டு இருந்தாலும் கூட இப்போ ஒரு மனசு மாறி கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். கல்யாணம் ஆகாம இருக்கிறவர்களுக்கு எல்லாமே கல்யாணம் ஆவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வியாபார செழிப்பா இருக்க போகுது. நல்ல உயர் பதவிகள், ப்ரொமோஷன், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலமாக நடக்குது அப்படிங்கறதா மிகப்பெரிய ஒரு சக்சஸே உங்களுக்கு, மிகப்பெரிய அதிசயமே. ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து மூணு அதே போல ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் எப்பொழுதுமே தெய்வங்களும் பிரபஞ்சமும் ஏதாவது ஒரு தெய்வ சக்தியிலும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் அதே போல தேவதைகளும் உங்க கூடவே இருப்பாங்க. நீங்க யார நினைக்கிறீங்களோ அவங்க அவங்க வந்து உங்க கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்துவாங்க. உங்களுக்கு இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் செய்யி, இதெல்லாம் செய்யாத அப்படிங்கிறது உங்க மைண்ட்ல சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கறதுதான் உண்மை. உடம்பு ஆரோக்கியம் லாஸ்ட் இயர்ல கெட்டிருக்கும். சோ இதெல்லாமே ஓரளவுக்கு வந்து நிவர்த்தியாகி மேல வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ராகு கேதுக்கள் மூலமாக மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம். மகர ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திற்கும் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துக்கும் வருகிறார். மகரம் அப்படின்னாலே கடந்த வருடங்கள் மூணு ஒன்பதுல ராகு கேதுகள் இருந்தப்ப நிறைய அதிர்ஷ்டங்கள், பணவரவு, ஏதாவது ஒரு வழியில நல்லது நடந்துட்டு இருந்தாலும் கூட ராகு கேதுக்கள்னால கொஞ்சம் சனி பகவான் ஏழரை சனி முடிவுல இருந்ததுனால கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இருந்தாலும் குரு நல்லா இருந்தார், அதனால ஜாக்பாட் வருடமாக தான் இருந்துச்சு உங்களுக்கு. இப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கும் கேது எட்டாம் இடத்துக்கு வரும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ராகு ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானத்துக்கு வருது. அப்ப பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்ப ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகள், பணம் கொடுத்து வாங்குறப்ப கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காம இருக்கிறது, நீங்க பணம் வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார். நல்லா இரு அதாவது ராகுகேதுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தீங்கன்னா நல்லா இல்லாம பண்றதும், நல்லா இல்லாம இருந்தீங்கன்னா நல்லா பண்றதும் தான் இந்த ராகுகேதுகளுடைய வேலை. அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, பணம் எங்காவது கொடுத்து லாக் ஆயிருக்கா அது திரும்ப வரும். அப்படி இல்ல பணம் எல்லாம் எதுவும் கொடுத்து லாக் ஆகலைன்னா இப்ப ஏதாவது பணம் வரவு ஏதாவது கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல பிரச்சனை வரும். பேச்சால கொஞ்சம் பிரச்சனைகள், பேச்சால கொஞ்சம் குடும்பத்துல மன நிம்மதி இழக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா இருப்பினும் அடிப்படை கல்வி சார்ந்த விஷயமாக இருந்து இருந்தாலும் சரி, அதே போல கல்வி சார்ந்த ஏதாவது தடைகள் இருந்தாலும் அதற்கு ஒரு நிவர்த்தியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, அவர் வந்து நாலாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். நாலாம் இடத்தை தொடர்பு கொண்டால் உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், ஃபர்ஸ்ட் டிகிரி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அரியர் எல்லாம் கிளியர் பண்றது, வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், இதெல்லாமே இருக்குது. அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு வம்பு வழக்குகளோ அதுல ஏதாவது செலவு பண்ண வேண்டியதோ ஒரு விரயம் பண்ண வேண்டியதோ, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்பொழுது பண இழப்புகள் உண்டு. அப்ப அதெல்லாமே ஏதாவது பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனா இரண்டாம் இடத்து ராகுவும் பணம் இழந்தாலும் ஏதாவது ஒரு வழியில பணத்தை கொடுத்துட்டே இருக்கும். கொடுத்து கெடுக்கிறது ராகு. அப்ப என்ன பண்ணுவாருன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பார். வர்றதை நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்ணி கொண்டு போனா சரி. அப்போ நாலாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறதா ஒரு ஒரு வீடு வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, இதெல்லாமே உண்டு. அதே போல தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க ஆரோக்கியம் நல்லா இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனம் தேவை. நல்லா இல்லாம இருந்தா நல்ல மருத்துவரோ நல்ல ஒரு விஷயங்களோ நல்ல மருந்துகளோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதே போல பாருங்க, அடுத்து அவர் பனிரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார். பதினொன்றாம் வீட்டை பனிரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது தீர்த்த யாத்திரை, வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய பயணங்கள், அலைச்சல், ஏன் போறோம், ஏன் வரோம், எதுக்கு செய்யறோம், எதற்காக இங்க நின்னுகிட்டு இருக்கிறோம், என்ன வேலை பண்றோம் அப்படிங்கிறது எதுவுமே ஒரு சிந்தனை இல்லாம பண்ணிடுவார். ஆனா வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு ஒரு நல்ல மைண்ட் செட் ஆயிருக்கும். ஆனா இருப்பினும் கொஞ்சம் கொஞ்சம் தடைக்கு பின்பு எல்லாமே கடந்து வரும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டாலே கொஞ்சம் தூக்கம் குறையும், கணவன் மனைவிகளை கொஞ்சம் அந்யூன்யம் அந்யூன்யங்கள் குறையும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில லாபத்தையும் கொடுப்பார், ஏதாவது ஒரு வழியில கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் தேவையில்லாத கொஞ்சம் விரைய செலவுகளையும் கொடுப்பார் அப்படிங்கறத உண்மை. கேது கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு கேது வருகிறார். எட்டில் கேது வந்தால் ரகசியங்கள் வெளியே வரும். எட்டாம் இடத்து கேது உடல் உபாதைகளை கொடுக்கும். வயிறு பிரச்சனை, யூரினரி பிரச்சனை, ஆசன வாய் பகுதி பிரச்சனை, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால எட்டாம் இடத்துல கேது இருக்குன்னா ஜாதகத்துல தசாபுத்தியும் சூரியனும் நல்லா இருக்காரான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா திடீர்னு பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் வந்து நிக்கும். அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள், ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா எட்டுக்கு ரெண்டு குணம் இருக்குங்க, நல்லதும் பண்ணும் கெட்டதும் பண்ணும். திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் பணத்தையும் கொடுக்கும், திடீர் பண இழப்புகளையும் கொடுக்கும். அதனால இது ரெண்டுமே மாத்தி மாத்தி இருக்கிறதுனால ஜாதகம் நல்லா இருந்துட்டா திடீர் பண வரவு வந்துரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் எட்டாம் இடத்தில் கேது இருந்தால் உடம்பத்தான் ஃபர்ஸ்ட் நீங்க ரெடி பண்ணிக்கணும். அப்படி அது வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும் அப்படிங்கறத உண்மை. அடுத்தது அவர் அப்படியே ஆறாம் வீடு தொடர்பு கொள்கிறார். அப்ப ஆறாம் வீட்டை தொடர்பு கொள்கிறார்னா கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, கடன், நோய், வம்பு வழக்குகள், உத்தியோகம், இதெல்லாமே ஆறாம் இடம் தான். அப்போ இதெல்லாம் இல்லாம இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்துரும். கடன் இல்லாம இருக்கீங்களா கடனை கொடுத்துரும். நோய் இல்லாம இருக்கீங்களா நோயை கொடுத்துரும். வேலை இல்லாம இருக்கீங்களா நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல ப்ரொமோஷனோட கிடைக்கும், உயர் பதவியோட கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது இதெல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதற்குண்டான தேடல்கள், அதற்குண்டான நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்கறது, இதெல்லாமே இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே உங்களுக்கு பத்தா பத்தாம் வீட்டுக்கும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்றதுனால கண்டிப்பாக தொழில் மாற்றங்கள் உண்டு. ஒரு தொழிலை மாத்தலாமா, அந்த தொழிலை வந்து பையனுக்கு ஏதாவது கொடுக்கலாமா, இல்ல இந்த பையன் கூட ஏதாவது பார்ட்னர் போட்டு குழந்தைகளோட பார்ட்னர் போட்டு பண்ணலாமா, இல்ல பார்ட்னர் வேற யாராவது கூட சொந்த பந்தத்தோட சேர்ந்து பண்ணலாமா, இப்படிங்கிற நிறைய யோசனைகள் கொடுத்து கொண்டே இருப்பார். நல்லா இருந்தா மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நேரங்காலங்கள் கொஞ்சம் மகரத்துக்கு இந்த பண இழப்புகள் எல்லாம் வர்றதுனால அதனால யோசிச்சு பண்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். அல்லது வந்து இடத்த இருக்கிற தொழில் இடம் இதெல்லாம் வித்துட்டு எங்காவது வெளியே எங்காவது அவுட்ரு போயிடலாமா, இந்த யோசனைகளை எல்லாத்தையுமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பத்துங்கிறது பதவி இல்லையா, பெரிய பதவியில இருந்தீங்கன்னா பதவி இழப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படி பதவி இல்லாம இருக்கிறீங்கன்னா பெரிய பதவியில் உட்கார வச்சு உங்களுக்கு அழகு பார்ப்பார் அப்படிங்கிறத உண்மை. சோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பணம், குடும்பம், பேச்சுல இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். உடம்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஒரு இடமாற்றம் இருக்கு, அப்படி பண்ணும் போது அது அந்த இடமாற்றத்தை பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிலே சரணம்.